அருமை பாருங்கள், அருமையான சித்திரங்கள் சூப்பராக இருக்குது. ஹர மகாதேவா, ஓம் நம சிவா. அருமையான சித்திரங்கள். இல்லை எவ்வளோ கோடிக்கணக்கான செலவு பண்ணி அருமையாக கொடுத்துருக்காங்க. Manikavasagar இல்லறக்கெல்லாம் இதில் சிதம்பரத்தில் கோயிலில் பாடியிருக்கார். அங்கே போய் தான் அவருடைய ஆத்மா இறைவனுடன் சேர்ந்தது. உடையால் உண்டன் நடுவில் இருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் நீரீரும் இருப்பதால் அடியே உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தும் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. சிற்றம்பலம். மகாதேவ அருமையான ஒரு சித்திரங்கள் சூப்பர். உலக்கை காசினி மின்கள் உலக்கையெல்லாம் காம்பனி காம்பனி மின்கள் கரையுருள நேசமுடைய அடியாவர்கள் நின்ற நிலாவும் என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திருவேகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாச வினையை பறித்து நின்ற பாடி பொச்சுண்ணம் இடித்து நாமே. சூப்பர் பாட்டுக்கு பாருங்கள், எவ்வளோ ஆக்கிரமிப்பு பண்ணிக்கலாம் பாருங்கள். எல்லாத்தையும் அடுத்தது ஒரு ஏக்கர் கிட்ட, ஒரு ஒன்றரை ஏக்கர் கிட்ட ஆக்கிரமிப்பு பண்ணி அதை இப்போ இது பண்ணிக்கிறாங்க. அந்த அந்த சைடெலாம் கோயிலெலாம் இருக்குது. திருச்சிற்றம்பலம் அருமை. பாருங்க, வாதபுரா சிவன் அடியார் அவர்கள் தீட்சை பெறுதல். திருச்சிற்றம்பலம். வாதவூரார் குதிரை மேல் ஏறி செல்லுதல். அரிபத்து pandian பொன் கொடுத்தல் மாணிக்கவாசகருக்கு.
வாதவூர் திருச்சிற்றம்பலம் அரண்பணி அறக்கட்டளை இதுதான் இந்த புதுசு தான் பண்ணாங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம். செழுக்கமல திரு சேவடி சேர்ந்தனக்கே பகுத்தறிவாய் பாவியே என பாவியெல்லாம். இங்கே பூஜை திருச்சிற்றம்பலம். அரிமர்த்தன pandian ராமலிங்க
போட்டோவை எடுத்துக்கிட்டே
சரியா?
போட்டோவை எடுத்துக்கிட்டு.
ஆ கேமரா. திருச்சிற்றம்பலம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.